ஆதித்ய கரிகாலனின் மர்மமான கொலை யார் கொன்றார்? ஏன் கொன்றார்? இவர்தான் சோழரின் வீரப்புதல்வர். பாண்டிய மன்னனை நேரில் சென்று வெட்டி வீழ்த்திய ஆண்மை உள்ளவன். ஆனால் அந்த வீரனே ஒரே இரவில் மர்மமாக கொலை செய்யப்பட்டார். யார் கொலை செய்தார்? ஏன் செய்தார்கள்? இது ஒரு அரசியல் சூழ்ச்சியா? ஆதித்ய கரிகாலன் சோழ பேரரசின் மூத்த அரச புதல்வர். வீரபாண்டியனை கொன்றதால் பாண்டியருக்கு எம்மற்ற பகை. 969ஆம் ஆண்டு உதயார்குடியில் அவர் கொலை செய்யப்பட்டார். கல்வெட்டுகள் மூன்று பேரை குறிக்கின்றன: சோமன், ரவிதாசன், பரமேஸ்வரன். இவர்கள் சோழ அரசின் அதிகாரிகள், அதே நேரத்தில் பாண்டியருடன் தொடர்பு உள்ளவர்கள் என்ற சந்தேகம். அரசாங்கம் அவர்களை தண்டிக்கவில்லை. காரணம், அவர்கள் பிராமணர்கள். இந்த கொலை சோழ பேரரசின் எதிர்காலத்தை மாற்றியது. ஆதித்யன் இறந்த பின் அவரது தம்பி அருள்மொழிவர்மன் பின்னாளில் புகழ்பெற்ற ராஜராஜ சோழன் ஆனார். இன்று வரை அந்த கொலையின் பின்னணி முழுமையாக வெளிச்சம் பார்த்ததில்லை. ஆதித்ய கரிகாலனின் உயிர் நீத்த மாயம் இன்னும் சோழ வரலாற்றில் ஒரு பக்கமாகவே இருக்கிறது. இந்த கதை எப்படி இருந்துச்சு? நீங்க இதைப் பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல எழுதுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.